வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பாருங்க, ஒரு வித்தியாசமான பிரானா மீன் மாதிரியே இருக்கு பார்த்தீங்களா? அதோடைய பல்லு எல்லாமே. இந்த மீனை தான் சமைக்க போகிறோம். இந்த மீன் என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாருங்க, இதை எங்கள் ஏரியாவில் கடுக்கா மஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. கடுக்கா மஞ்சான் மீன் சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து பார்க்குறதுக்கு வந்துக்கிட்டு அடல் மீன் மாதிரியே இருக்கும். அதே மாதிரி இந்த நாயடல்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. அந்த நாயடல் மீன் மாடலுக்கே இருக்கும். ஆனால் இது அந்த வகை கிடையாது, இது வேற வகை மீன். இதை வந்துக்கிட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அடல் மீன்லாம் டேஸ்ட்டு அந்த நாயடல் டேஸ்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். அடல் மீன் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஆனால் இந்த கடுக்கா மஞ்சான் டேஸ்ட்டு வந்துக்கிட்டு உண்மையிலே சூப்பராக இருக்கும். கடலில் வந்து நம்ம ரொம்ப சுவையான மீன்கள் எடுத்துக்கிட்டால் என்ன சொல்லுவோம்? வஞ்சரம் சொல்லுவோம், வாவல் சொல்லுவோம், கொடுவா சொல்லுவோம், பாறை மீன் சொல்லுவோம்ல. இந்த மாதிரி மீன்கள் பெஸ்ட்டான மீன்களுடைய சுவை இருக்கும். அதே மாதிரி இந்த மீன் வந்து வெளிநாடுக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணுவாங்க. நீங்கள் சில மீன்களை பார்க்கவே முடியாது மார்க்கெட்டில். பார்க்க முடியாத எல்லா மீனையுமே அதிகபட்சம் ஏற்றுமதி பண்ணுவாங்க. இதுவும் அப்படி வகையான ஒரு எக்ஸ்போர்ட் மீன் தான். இந்த மீனை தான் நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். பொதுவாக ஒரு மீன் வந்து ஒரு பகுதி ஒரு பக்கம் ஒரே இந்த பக்கம் இப்படி இருந்தால் இன்னொரு பகுதியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த பக்கம் கண்ணங்கரன்னு இருக்கா, அப்படியே இங்கிட்டு போனீங்கன்னா இங்கிட்டு வந்து இந்த கலரில் இருக்கும் பார்த்தீங்களா? ஐயா, இந்த மீன் ஏன்னா இந்த மீன் நீந்துறதை இப்படி நீயாது. மீன்கள்லாம் நீயுதுன்னா ஒரு உருவம் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தான் நீந்தும். ஆனால் இந்த மீன் வந்து இந்த மாதிரி தான் நீயும். இப்போ இப்படி தான் நீந்தி போகும். ஏன்னா இதோடைய கண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கண்ணுமே ரெண்டுமே மேல் பகுதி தான் இருக்கும். இது வந்து இப்படி மண்ணுக்குள்ளே தரையில் இப்படி ஒட்டி இருக்கும், ஒட்டி வாழக்கூடியது. மணலுலாம் இருக்கிற இடங்கள்ல அப்படியே மண்ணை குலுக்கி விட்டுட்டு அப்படியே மண்ணுக்குள்ளே அப்படியே உள்ளே பிதஞ்சிரும். பிதஞ்சு இந்த கண்ணை மட்டும் வச்சு எட்டி பார்க்கும். அதுக்கான இரைகள் வரும்போது அப்படியே லவக்குன்னு இப்படி வாயை பொளந்து அப்படியே அல்வா மாதிரி முழுங்கி சாப்பிட்டுட்டு போயிடுவான். இப்போ இந்த மீனை தான் நம்ம சாப்பிட போகிறோம். முதல்ல இந்த மீனை வந்துக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கிடுவோம். மரியாஸ் கட் 5 நிமிஷம் பேசினதுக்கே முடிச்சாங்க. வயிறு பகுதி தெரியும். வயிற்றுல உள்ள நம்ம அந்த கொஞ்சம் குடல் பகுதியை எடுத்துக்கிடுவோம். சீர்றா. ஆரம்பிச்சிருவோம். பார்த்தீங்களா, நல்லா ஃபுல் கறி தான் இருக்கும். அப்படியே அப்படியே அறுத்துக்கிற வேண்டியதான் ஒன்று.
ரெண்டு.
அப்போ தான் மசாலா நல்லா எல்லா கறியிலும் இறங்கும்.
இது மூணாவது. இது மூணு, அஞ்சாவது,
நாலாவதுடா.
ஏய், எட்டாவது முடிஞ்சு ஏழாவது.
எட்டாவது முடிஞ்சு ஏழாவது. டேய், எட்டாவது முடிஞ்சா ஒன்பதாவது தான்டா, எட்டாவது.
அப்படியே பேச.
ரெண்டு,
மூன்று,
மூணு,
5,
நாலு, அஞ்சு,
சும்மா இருக்குடா.
ஆறு,
6, 8.
ஏழு.
அப்படியே எல்லாமே அறுத்தாச்சு. இப்போ மோட்டர் ரெடி பண்ணியாச்சு.
அப்ப பாடுவோமா?
என்ன போடுவோமா? போடுங்க,
போடவா?
கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க.
சரி,
கொஞ்சம் கொஞ்சம் உப்பு எடுத்துட்டு வாங்க. போதும்டா, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம்.
போடுங்கம்மா.
ம், இந்தா இது.
இந்த கொஞ்சம் தண்ணியே ஊத்திக்கலாம்.
சரி ஊற்று.
கொஞ்சம் தண்ணியா
அடுத்து என்ன பண்ணலாம்?
அரைக்கலாம்.
இப்படி தான் அரைப்பாங்களே உங்கள் ஊரில்.
அரைங்கள்.
கண்ணில் வெறுத்துட மாட்டா தங்க புள்ள.
தூரமா போய் உட்காந்துக்கிறேன்.
இங்கேயும் முதல்ல தெரிக்குது.
அதில் வைக்கிறீல்லடா.
ம்.
கொஞ்சம் எண்ணெய் போச்சு, நல்லா விரைவி விடு. நல்லா விர வைக்க சலசலன்னு. இப்போ இந்த மசாலா வந்து இதில் நம்ம தடவ போகிறோம்.
ஆ, தட்டு எடுத்தா உண்டு. ஆ, தட்டு எடுத்தா, தட்டு எடுத்தா வண்டு. சாப்பிட்டு கீழே இருக்கு.
நல்லா நல்லா எல்லா இடத்துலையும் ஆவி அப்படியே நல்லா பாருங்கள்.
சாப்பிட்டு அட்டை அட்டை அதான் எடுத்தா அதான்.
பல்லு பட்டுறாமடா.
ஏய் அதுடா ஆ எடுத்தாரா.
ம், தூக்கு மீனை.
சாப்பிட்டு
இப்போ வந்து வச்சிருவோம் அப்படியே. வா, என்ன கொண்டா கேட்டு. ஏ ஆமாடா,
அந்த இடத்துல பொம்மை கிடக்கு, அதை எடுத்து கொடு.
அட அந்த பக்கத்தில் பொம்மை இருக்கும், எடுத்துக்கிறோம்.
எல்லாம் தீ தானே பிடிக்கும். என்ன எதுக்காக ஊத்துறிய?
மீன் வந்து கறியிடக்கூடாது. பாம்பை பாம்பை
அதை எடுத்து மாமா சட்டு எடுத்து.
பாம்பு மேல
வீடியோ
இன்னும் கொஞ்சம் உள்ள விடுங்க.
உடஞ்சிருந்துடும். இப்படி இப்படி.
சைடாக அப்படி.
ம், சூப்பர்ரா. சைடில் பார்த்து கம்பி இங்கே கம்பியில் வரும் பாருங்க.
உப்பா மேடம்.
சம் கம்பி ஹீட்டுக்கு அவ்வளோ கறியும் கம்பியில் ஒட்டிட்டு. இங்கே வாங்க.
பயங்கரமாக இருக்கு.
ஆ உட்காருங்க. கேமராமேன் காட்டுறத.
எனக்கு இந்த மண்டையில் உள்ள கறி மட்டும்தான் வேணும். ம். சரிண்ணா.
ஆ நல்லா சாப்பிட்டமா, சூப்பராக இருக்கியா?
சரிண்ணா.
எப்படா இருக்கு?
பச்சைக்காவோட.
உசுரே நீதான்.
மீனா உனக்கு உசுறு. வத்தல்.
உசுரே நீ தானே வா மீனா.
சரி சரி, பாட்டு மட்டும் நீ முடிக்கலாம்.
என் தங்கம் புள்ள அருமையாக பாட்டு பிடிக்கும்டா. யாரா பாட்டு பிடிக்கூடாதுன்னு சொல்கிற? ம்,
சூப்பராக இருக்குப்பா.
உனக்கு சூப்பரா இருக்குன்னா பாட்டு பிடிக்காதா?
சைனா இதோட போட்டியோடு தின்னுக்கிட்டு இருக்கா.
விளாடுதுல.
என்னோட போட்டி சரியா சீனா?
வரேன்டா. முடிஞ்ச என்னால சாப்பிட்டுருவேன்.
முடிஞ்சா ஜோதிச்சு பாடுறா.
சரி பாப்பியா?
அப்படியா அப்படியா?
பாப்பா.
எப்படிரா?
சும்மா சும்மா.
கை நிறைய அள்ளி
சரி, சும்மா சும்மா. என்னடா நம்மளோட ஏமா சாப்பிட்றா?
முள்ளு கிழிச்சிராமடா தங்கப்புல, முள்ளு கிழிச்சிராமடா. ம் நே நே
முன்னாடி எடுங்க.
ஏய், என்னைய பண்ற? அடைச்சிருப்ப, கொஞ்சம் கொஞ்சமா தின்னு.
நான் சாப்பிட்டு பார்க்கிறேன்.
நீ தோக்கடிக்க பார்க்குறியாடா நீ?
ஐயோ,
என்ன?
போட்டி
ம்.
ஏய்,
ஏ போ. ஆ உண்மையிலேயே பாருங்க, எவ்வளோ அவங்க திங்கும் போதே அது எவ்வளவு ருசியாக இருக்குன்னு சொல்ல தெரியும். அது இந்த எங்கள் பாப்பா சொல்லவே தேவையில்லை. சூப்பரான ஒரு இது, டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன்.
இந்த பாரு, இந்த பாரு.
குழந்தை முள்ளு சென்று முள்ளு தான் இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து தைரியமாக கொடுக்கலாம்.
அப்படிவா?
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.